Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய விஷயத்தை பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் பிறந்து ரெண்டாம் தேதியாக வந்திருக்கு. அதே போல் தமிழ் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரையுடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமான வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஆக்சுவலி வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். வெள்ளிக்கிழமை மங்களங்கள் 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 என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிற அளவுக்கு ரொம்பவே சிறப்பான நாள் அப்படிங்கிறது முன்னோர்கள் வரையறுத்து வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட வெள்ளிக்கிழமையில நாம் வழிபாடு சில பரிகாரங்கள் செய்கிறது நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அது மாதிரி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எப்படி ரொம்ப சிறப்பானதாக அம்மனுக்கு கருதப்படுதோ அதே போல் சித்திரையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாளாக கருதப்படுது. இந்த சித்திரை வெள்ளியில் நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை கரெக்டாக செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை வீச செய்யும். அதுக்கு என்ன வழிபாடு செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை பண்ணி கரெக்டாக வந்து பயன்பெறுங்க. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். உங்கள் தலையெழுத்து மாற என்ன பண்ணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை வந்து கரெக்டாக வந்து பண்ணுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த வரிசையில் இந்த சித்திரை மாதங்கிறது தமிழ் மாதத்தின் முதல் மாதம். சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம். இந்த மாதத்தில் சூரிய பகவானோடு சுக்கிர பகவானும் இணைந்து இருப்பதால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப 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 சிறப்பு. ஆக்சுவலி நாளை தினம் வீட்டில் மகாலட்சுமி பூஜை செய்வதன் மூலம் நமக்கு சுக்கிரனுடைய பரிபூர்ண அருள் ஆசி வந்து கிடைக்கும். நம்மளுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அதுக்கு நாளை தினம் செய்ய வேண்டிய மிக மிக சுலபமான மகாலட்சுமி பூஜை பற்றிய தகவல்களை தான் இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம், தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பூஜை நம்ம தலையெழுத்தை நிச்சயம் மாற்றும். வழக்கம் போல் நாளைய வெள்ளிக்கிழமை பூஜைக்கு இன்றைக்கே உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்து கொள்ளுங்க. நாளை தினம் பெண்கள் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு நிலைவாசலில் வந்து கோலம் போடுங்க. மாக்கோலத்தோடு சேர்த்து செம்மண் சேர்த்து நிலைவாசலில் முதல்ல அலங்கரிங்க. நிலைவாசல் படியை துடைத்து நிலைவாசல் படிக்கு பூக்கள் போட்டு மகாலட்சுமியை வீட்டுக்குள் அழைத்து விடுங்க.
நிலைவாசல் படிக்கு அருகிலேயே மகாலட்சுமியின் பாதங்களை நாளை தினம் வரைவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிறகு பூஜை அறையில் மகாலட்சுமி படத்துக்கு முதல்ல வெள்ளை நிற மல்லிகை புஷ்பங்களால் அலங்காரம் செய்து விடுங்க. நாளை தினம் பூஜை அறையில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய பூ ஒன்று இருக்குது, அதுதான் செண்பக பூ. அந்த செண்பக பூவை நாளை நாள் நீங்கள் அம்பாளுக்கு சாத்துறது சிறந்தது. சுக்கிர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பூவாக நமக்கு இருக்கிறது இந்த செண்பக பூ தான். சுக்கிரனுடைய எண் ஆறு. ஆகவே ஆறு செண்பக பூக்களை வாங்கி மகாலட்சுமி தாயாருடைய பாதங்களில் சமர்ப்பணம் செய்து விடுங்க. இப்படி இந்த செண்பக பூக்களை மகாலட்சுமிக்கு வைத்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு கற்பூர ஆராத்தி காண்பித்து இந்த பூஜையை நாளை நாள் நிறைவு செய்து கொள்ளுங்க. நாளைய வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரை என்று சொல்லப்படக்கூடிய ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த பூஜையை செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் இது செய்து வந்து காலையில் முடிக்க முடியல அப்படின்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் பூஜை அறையில் செய்யுங்க. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் பூஜை அறையில் நான் சொன்னதை செய்து விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. அந்த மகாலட்சுமி பாதத்தில் வைத்த செண்பக பூக்களை எடுத்து உங்கள் வீட்டு பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் இல்லை நகை வைக்கக்கூடிய இடத்துல வைத்திடுங்க. எந்த இடத்துல எல்லாம் நீங்கள் பணத்தை வைப்பீங்களோ அந்த இடத்துல எல்லாமே ஒவ்வொரு பூவை வந்து நீங்கள் வைக்கலாம். ஒரு வாரம் கழித்து இந்த பூ வாடியதும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த பூஜையை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு மகாலட்சுமி, சுக்கிரன், சூரிய பகவான் அனைவருடைய ஆசீர்வாதமும் ஒரு சேர பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நாளை தினம் இந்த பூஜை செய்த பிறகு இல்லத்தரசிகள் உங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், கடன் சுமை மெயினாக வந்து குறையும், வருமானமும் வந்து அதிகரிக்கும். இத்தனை நல்லதும் உங்களை தேடி வர எவ்வளவு எளிமையான பூஜை இது. செண்பக பூவுக்கு கொஞ்சம் காசு அதிகமாக தான் இருக்கும். பூக்கடைக்காரிடம் இன்றைக்கே சொல்லுங்கள், இன்றைக்கி சாயங்காலமே அதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட்ற மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க நீங்கள் எதுவுமே வந்து பண்ண வேண்டாம். நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பரிகாரம் வந்து கை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பணவசியம் ஏற்பட ஒரு தீபம் வந்து ஏற்றணும். இந்த பரிகாரமும் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்ய முடியும்னா இந்த பரிகாரத்தை வந்து பண்ணுங்க. மே மாதம் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறை திருதியானது வருது. இந்த நாளில் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக பலவிதமான வழிமுறைகள் நாம் பின்பற்றணும். புதிதாக பொருள் வாங்குவது, தானம் செய்வது, நல்ல காரியங்களுக்கு உதவுவது போன்ற பல விஷயங்களில் ஈடுபடணும். அப்படி இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறலாம். ஆனால் இந்த தினத்தில் நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். எந்தவித எதிர்மறையான செயல்களை செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட நாளை நாளில் நாம் எந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்தால் பணவசியம் உண்டாகும் என்கின்ற ஆன்மீக பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க.
செல்வ செழிப்போடு எந்தவித குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வழிமுறையை பின்பற்றுங்க. நாளை நாள் வழிமுறையை பின்பற்றுறதன் மூலம் உங்களுக்கு செல்வ செழிப்பில் எந்தவித குறையும் இருக்காது. அதுலேயும் குறிப்பிடத்தக்க வகையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணுங்கள். நாளை நாள் சமையலுக்கு தேவைப்படக்கூடிய மளிகை பொருட்கள்லாம் வாங்குங்க. அதை விட அன்னதானம் செய்யுங்க. இதெல்லாம் நாளை நாள் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு பயங்கரமானதாக இருக்கும். இதோடு இல்லாமல் நாளை நாள் நாம் செய்ய வேண்டிய இந்த விளக்கு பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லப்படக்கூடிய நாலு மணிலேருந்து ஐந்து முப்பது மணிக்குள் இந்த தீபம் ஏற்றணும். அப்படி உங்களுக்கு காலையில் ஏற்ற முடியல, மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு நாற்பது மணிக்குள் ஏற்றலாம். ஆறு நாற்பத்தொன்று மணி வரை தான் வந்து இந்த சக்தி இருக்குது. அதுக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா பலன் இருக்காது. அதனால் அதுக்குள்ளேயே வந்து ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு தட்டு தேவைப்படும். அதனால் தட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தட்டிற்கு மேலே சுத்தம் செய்த மருதாணி இலைகளை பரப்பிக்கொள்ளுங்க. மருதாணி இலை தவிர வேறு எந்த இலையும் பரப்பக்கூடாது. அந்த மருதாணி இலைகளுக்கு மேலே நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் தெரியாத ஐந்து ஏலக்காயை வந்து போடுங்க. அப்புறம் சிறிது பச்சை கற்பூரத்தையும் உதிர்த்து தூவி விடுங்க. அடுத்ததாக சிறிதளவு வெந்தயமோ ஒரு சில்லறை காசுகளையும் அதற்கு மேலே பரப்புங்க. இதெல்லாம் பரப்பி அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வந்து வைங்க. அகல் விளக்கு வைத்து அதில் சுத்தமான பசுநெய்யை ஊற்றுங்க. பசுநெய்யை ஊற்றி மஞ்சளில் நிறம் இருக்கக்கூடிய திரியை வந்து போடுங்க. மஞ்சளில் இருக்கக்கூடிய நிறத்திரியை போட்டு வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு ரெடி பண்ண இந்த தீபத்தை ஏற்றுங்க. அப்புறம் இந்த தீபம் ஏற்றுனதுக்கு பின்னாடி இந்த தீபத்திற்கு முன்பாக பால் பாயாசம் அல்லது டைமண்ட் கற்கன் இவை இரண்டில் ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக வைங்க. இப்பொழுது பணத்தை வசியம் செய்வதற்கு, செல்வ வளம் உயர்வதற்கு இந்த தீபத்தை மகாலட்சுமியாக பாவித்து வழிபாடு செய்யுங்க. பிறகு மகாலட்சுமி தாயாருடைய மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி மல்லிகை பூக்களால் அந்த தீபத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு ஃபைனலாக கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்திட வேண்டும். அதுக்கப்புறம் தீபத்தை குளிர் வைத்த பிறகு மருதாணி இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வைத்துக்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், ஏலக்காய், நாணயம், வெந்தயம் இவை அனைத்தையும் பணத்தையும் நகையும் நாம் எந்த இடத்துலலாம் வைத்திருக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு மூட்டையாக கட்டி வைத்து விடலாம். ஸோ நாளை இரவே மருதாணி இலை அறுத்து நம்மளுடைய விறகுகளில் வைத்து கொள்ளலாம். இந்த முறையில் நாம் நாளை நாள் தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் பணவசியம் ஏற்பட்டு செல்வ நிலை உயரும். ஸோ இதுவும் ஒரு சிறந்த பரிகாரம். நாளை வெள்ளிக்கிழமை இதையும் செய்ய ட்ரை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நாளை வெள்ளிக்கிழமை ரெண்டு பரிகாரம் சொல்லியிருக்கேன். ரெண்டில் எது செய்தாலும் உங்களுக்கு பரிகாரம் வந்து பலிக்கும். ஸோ எது செய்தாலும் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை செய்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை செய்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை வெள்ளிக்கிழமை பணவசியம் ஏற்பட இந்த ரெண்டு பரிகாரங்கள் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.